வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு ஆறாம் இடமும் பாவ கிரகங்கள் பற்றியும் பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து பொதுவாக பாருங்கள், ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ருணரோக சத்ருஸ்தானம் ஆகுங்க. இந்த பாவத்தில் வந்து பாவ கிரகங்கள் வந்து இருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. சரிங்களா? இப்போ பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரிய பகவானோ செவ்வாயோ சனியோ ராகுவோ கேதுவோ இவங்க யாராவது ஒருத்தர் அந்த ஆறாம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு நல்ல அமைப்பு தான். சரிங்களா? எதிரிகள் மூலியமா பிரச்சனைகள் ஏதாவது வந்தாலும் அந்த பாவ கிரகங்கள் இருப்பதால் அவங்களுக்கு பாதிப்பு குறையும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடத்தில் பொதுவாக ஒரு கருத்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஜாதகருக்கு வந்து இந்த மாதிரி பாவகிரகங்கள் இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி எதிரிகள் மூலியமா பிரச்சனை வராது. ஏன்னா அந்த ஜாதகருக்கு வந்து பாருங்க, அந்த ஆறாம் இடத்துல பாவகிரகங்கள் இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா புலியை கண்ட பசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? புலியை வந்து பார்த்தாலே பசு கூட்டங்கள் வந்து செதறி ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஆறாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகரை பார்த்து எதிரிகள் எதிர்க்க நிற்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயந்து ஓடுற அளவுக்கு அவங்க எதிர்த்து நின்னாங்கன்னா, அந்த ஜாதகர் எதிர்த்து நின்னாங்கன்னா எதிரிகள் எதிர்த்து நிற்க முடியாது அவங்க முன்னாடி. ஏன்னா இவங்க தான் அந்த அளவு வலுவாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பாவ கிரகங்கள் இருப்பது சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரியன், செவ்வாய், சனி, ராகுன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இவங்க வந்து அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களாக வந்துட்டா என்ன பண்ணுறது? அதாவது இப்போ வந்து செவ்வாயோ சூரியனோ அல்லது சனியோ அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கினா லக்னாதிபதியோ அல்லது 5, 9ஆம் அதிபதிகளோ இவங்கெல்லாம் சுபராக வருவாங்க. அப்படிங்கிறதுனால இவர்கள் போய் நிற்கலாமா அப்படின்னா இவங்களும் சுபராக இருந்தாலும் சரிங்க, போய் நிற்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டானா மறைவு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா 6, 8, 12ஆம் இடம் மறைவு ஸ்தானங்கள் ஆகுங்க. இதனுடைய அதிபதிகள் வந்து பொதுவாக வந்து ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டானா இவங்க ஏதாவது ஒரு விதத்தில் வலு குறைஞ்சி பாதிக்கப்பட்டு தான் இருக்கணும். அப்போ தான் அந்த ஜாதகருக்கு நல்லது அவங்களுடைய திசா காலங்களில். இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும், பாதிப்பு நடந்துடும் அப்படிங்கிறது ஒரு கருத்து அந்த ஜோதிடத்தில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து பாதிக்கப்பட்டு இருந்தால் அவங்களுக்கு பாதிப்பு குறையும், அதாவது பிரச்சனை வர்றது குறையும் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு பாருங்கள், அந்த ஆறாம் இடம் இப்போ பொதுவாக வச்சு பேசுகிறேன். இப்போ ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுடைய ஜன்ம ஜாதகத்துக்கு வந்து ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 10ஆம் இடம் அப்படின்னா ஜீவனஸ்தானமாக வருங்க. அவங்களுடைய ஜாதகத்துக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்துக்கு அது பாக்கியஸ்தானமாக வருங்க 6ஆம் இடம். அதே போல் லக்னத்துக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானங்க. அந்த பாக்கியஸ்தானத்துக்கு கர்மஸ்தானமாக அந்த 6ஆம் இடமாக வருங்க. சரிங்களா? இந்த மாதிரி அந்தந்த பாவத்துக்கு பாவம் போய் பார்த்தாங்கன்னா இப்போது 10ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, 9ஆம் இடமாகும். 9ஆம் இடத்துக்கு அது 10ஆம் இடமாகவும் 6ஆம் இடம் வருங்க. இந்த மாதிரி பாவத் பாவம் உள்ளே போய் பார்த்தாங்கன்னா அது வந்து 6ஆம் இடம் நல்ல அமைப்பில் இருப்பதால் அவங்க அதிபதி வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து எப்படிங்க முழுமையான நல்ல பலன்கள் கிடைக்கும். அவங்களும் ஏதாவது ஒரு மறைமுகமாகவும் வலுவாக இருந்தால் தான் மட்டும்தாங்க அவங்க ஜாதகருக்கு அவங்களுடைய திசா காலங்களில் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இப்போ 6ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னங்க, எடுத்தோன்னே ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு நம்ம பார்க்காம நம்ம 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானம், வேலை அப்படின்னு எடுக்கிறோம் இல்லைங்களா. அவங்க வேலை வாய்ப்பு நல்ல அமைப்பில் கிடைச்சி நல்ல சம்பளத்தில் உட்காந்து அவங்க நல்லா சம்பாதிக்கணும் இல்லைங்களா. அதனால 6ஆம் இடம் நல்லா இருந்தால் தாங்க அவங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுனா ஒரு வாய்ப்பு, ஒரு கருத்தும் உண்டு. அதே போல் 6ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணவரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 6, 8 இதெல்லாம் நம்ம வெளிநாட்டை எடுக்கிற இடங்க. இந்த 6, 8, 12ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு குறிக்கிற இடம். அது மூலிமா பண வரவு அமைப்பு அப்படின்னா இந்த மூன்று இடத்தை நம்ம எடுத்து பார்ப்போம். இந்த அதிபதிகள்லாம் கெட்டு போயிருந்தால், பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு எப்படிங்க பண வரவோ, 8ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடம். இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த 8ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு இருந்தாலோ அல்ல 6ஆம் இடமோ பாதிக்கப்பட்டு இருந்தாலோ எப்படிங்க அவங்களுக்கு அந்த நல்ல அமைப்புலாம் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது ஏதாவது ஒரு விதத்துலையாவது 6, 8, 12ஆம் இடமோ அதன் அதிபதியோ நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தாங்க அவங்களுக்கு நல்ல யோகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அவங்களுடைய திசா காலங்களில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இப்போ அவங்க வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா இவங்களை எந்த மாதிரி நல்ல அமைப்பில் இருக்கணும், மறைஞ்சும் நல்ல அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா 6, 8, 12ஆம் அதிபதிகள் வந்து அவங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஆகியிருக்கலாம். அதாவது பரிவர்த்தனை அப்படின்னா 6ஆம் அதிபதி வந்து போய் 8ஆம் இடத்துலையோ அல்லது 8ஆம் இடத்த அதிபதி போய் 6ஆம் இடத்துலையோ அல்லது 12ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்குள் 6, 8, 12ஆம் அதிபதிகள் வந்து பரிவர்த்தனை ஆகி இருப்பது, ஒன்று சேர்ந்து இருப்பது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை செஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல அமைப்புங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி சொன்ன மாதிரி 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், 6ஆம் இடம் 12ஆம் இடம் வெளிநாடு, வெளி தூரம், இந்த மாதிரி பணவரவு அந்த மாதிரி வருதுன்னா இந்த இடமெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருந்து திசை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு வேலை அல்லது உத்தியோகம் மூலியமாகவோ சொந்த தொழில் செய்கிறாங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் அவங்க நல்ல அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க திசா காலங்களில் பண வரவு அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இது வந்து 6, 8, 12ஆம் இடம் இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆகியிருந்தால் அது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்வது உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருப்பது அவங்களுக்கு நல்லது தாங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டால் ஒரு ஜாதகருக்கு வந்து பாருங்கள், 6, 8, 12ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த அதிபதிகள் அவங்களுக்குள் பரிவர்த்தனையாகி அவங்களுக்குள்ள நல்ல அமைப்பில் இருந்தாலும் அவங்களுடைய திசா காலங்களில் ஜாதகருக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் கொடுக்குமே தவிர பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து இந்த 6ஆம் அதிபதியோ அல்லது 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ திசை நடந்து பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கணுங்க. பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தாங்க அவங்களுடைய திசா காலங்களில் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்க அந்த அதிபதிகள் வந்து தசா காலங்களை பாதிப்பு கொடுக்குதுன்னா அவங்க வக்கரமாகவோ நீச்சமாகவோ இருந்து அல்லது ராகு கேதுக்களுடைய சம்பந்தமோ ஏதாவது ஒரு விதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ 6ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ அல்லது பாவகிரகங்கள் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போது 8ஆம் அதிபதிக்கோ அல்லது 12ஆம் அதிபதிக்கோ வந்து ராகு கேதுக்கள் சம்பந்தம் இந்த மாதிரி இருந்து அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் அவங்களுடைய சாரத்தில் இருந்தாலும் சரிங்க, அதுவும் பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அவங்களுடைய பார்வையில் இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி 8, 12ஆம் அதிபதிகளோட ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டாலும் கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அவங்கள வந்து குரு பார்வையோ அல்லது அந்த லக்ன சுபர்கள் பார்வையோ சேர்க்கையோ இருந்துட்டாலும் அந்த பாதிப்பும் குறையறதுக்கு வாய்ப்புண்டு. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், 6ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பொறுத்த வரைக்கும் எதிரிகள் அவங்கள எதிர்த்து நிற்க முடியாதுங்க. சரிங்களா? ஒரு போட்டி தேர்வோ இது மாதிரி எலெக்ஷனோ இந்த மாதிரி நிற்கிறாங்கன்னா அந்த 6ஆம் இடத்தை தான் நம்ம எடுத்து பார்ப்போம். அங்கே பாவ கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் அவங்களால் இந்த ஜாதகரால் எதிர்த்து நிற்க முடியாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் 8, 12ஆம் அதிபதிகளும் திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாடை குறிக்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த 6, 8, 12ஆம் இடத்த அதிபதிகளும் அந்த இடமும் அவங்களுக்குள்ள வந்து பரிவர்த்தனை இந்த மாதிரி அமைப்பில் இருந்து அவங்களோட திசா காலமும் நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? எடுத்த உடனே 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் ஏதாவது விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம எடுக்காமல் அவங்களுக்குள்ளே எப்படி இருக்காங்க, அவங்க யோகமான கொடுக்குற யோகம் கொடுக்குற அவங்களுடைய திசை காலங்களில் யோகம் கொடுக்குற அமைப்பில் இருக்காங்களா, இருந்து அவங்களுடைய திசை நடந்துச்சின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு நல்ல நல்ல பலன்கள் கொடுக்கும், யோகமான பலன்களே கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.